ஜெர்மனியில் ஃபிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையிலான புதிய அரசாங்கம் அனைவருக்கும் கட்டாய குடிமகன் கணக்கை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. இந்த யோசனை அரசாங்க சேவைகளை எளிதாக்கவும் மக்களுக்கு தேவைப்படும் ஆவணங்களை குறைக்கவும் உதவும். மேலும் குடிமகன் கணக்கின் மூலம் டிஜிட்டல் சேவைகளை இலகுவாக பெற்றுக்கொள்ளவும் இயலும். மற்றொரு அனுகூலம், ஒரு குழந்தை பிறந்த பின்னர் பெற்றோர் எந்த படிவங்களையும் நிரப்ப வேண்டிய அவசியமின்றி குழந்தை நலத்திட்ட கொடுப்பனவுகள் தானாகவே செய்யப்படும். இது பல குடும்பங்களின் வாழ்க்கையை எளியதாக மாற்றும். அரசாங்கம் இந்த அமைப்பை பிற சமூக நலன்கள் மற்றும் வழக்கமான சேவைகளுக்கும் பயன்படுத்த விரும்புகிறது. இந்த திட்டத்தில் குடிமக்கள் மற்றும் வணிகங்களுக்கு டிஜிட்டல் அடையாளம் மற்றும் டிஜிட்டல் வாலெட்டை உருவாக்க முடியும். இருப்பினும் இந்த புதிய திட்டத்தில் கருத்தில் கொள்ள வேண்டிய சில சிக்கல்களும் உள்ளன. தரவு பாதுகாப்பு மற்றும் ஹேக்கிங் ஆகிய விடயங்கள் இங்கு கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அத்துடன் வயதானவர்கள் டிஜிட்டல் முறையை பயன்படுத்துவதும் கடினமாக இருக்கலாம். இவ்வளவு சவால்கள் இருந்தாலும் இந்த குடிமக்கள் கணக்கு மில்லியன் கணக்கான மக்களுக்கு பலனளிக்கும் என அரசாங்கம் நம்பிக்கை வெளியிட்டுள்ளது.